6 மாதங்கள் இடது தோள்பட்டையும் கடுப்பு, இடுப்பும் கடுப்பு.
கையோடு இயேசுவின் நாமத்திலே. Thank you, Jesus. I command in Jesus' name, you are living now. Check பண்ணி பாரு. என்ன?
ஒரு 50% சுகமாக. இப்போ இடுப்பில் வலிக்கு.
சரி, இங்கே வாங்க பிரதர். முதல் என்னத்துக்கு வந்த?
சந்தில் வலி.
சந்து வலியும் இடுப்பு வலியும்.
ரெண்டு வந்ததா? இப்போ எப்படி?
இப்போ இங்கே இருந்தது இங்கே குறைஞ்ச மாதிரி இருக்கு.
இங்கே இருந்தது இங்கே போயிட்டு பொல்லாத பிசாசு. பார்த்தீங்களா? சந்துன்னா தோள்பட்டையை சொன்னீங்களா?
சொல்.
வந்து சொன்னால் தோள்பட்டையில் வியாதி இருக்குண்டு. இதைத்தான் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். வியாதிகள் எல்லாமே ஆவிக்குரியது. Sickness is always spiritual. அதை எழுதி வைங்க நீங்கள். இவருக்கு தோள்பட்டில் இருந்த வியாதி ஜபிச்ச உடனே எப்படி இடுப்புக்கு போகிறது? விளங்குதா? இது எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை?
ஒரு 6 மாதம் முடியுது.
பார்த்தீங்களா? இதுதான் ஆவி பொல்லாத பிசாசின் ஆவிகளுடைய கிரியைகள். அதனால இவருக்குள்ள பிசாசு இருக்குன்னு சொல்லலை, பிசாசானவன் வியாதிகளை கொண்டு வருகிறான். இப்போ நாம இங்கே துரத்தணும்னே அது இங்கே கொண்டு போயிட்டு கைவிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உனக்கு ஆணை எடுக்கிறேன், இந்த சரீரத்தின் எந்த பகுதியிலும் நீ இருப்பதில்லை. பாருங்க, இப்போ இருக்காண்டு
இல்லை.
பார்த்தீங்களா? இல்லை. கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.